மதுரையில் அறுபது வருடங்களுக்குப் பிறகு சந்தித்த முன்னாள் மாணவர்கள் தங்களது பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். மதுரை காமராஜர் சாலையில் உள்ள சௌராஷ்டிரா மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் வருடம் முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் வருடம் வரை எஸ்எஸ்எல்சி படித்த முன்னாள் மாணவர்கள் நாற்பத்தி எட்டு பேர் தங்களது குடும்பத்தினருடன் அறுபது வருடங்களுக்குப் பிறகு மீண்டும் சந்தித்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலும் கேக் வெட்டியும் இனிப்புகளை வழங்கியும் வைர விழாவை கொண்டாடினர். மதுரை தெப்பக்குளம் எதிரே உள்ள ஸ்ரீமன் நடன கோபால நாயகி மந்திரில் நடைபெற்ற இந்த விழாவில் முன்னாள் மாணவர்கள் சந்தித்து தங்கள் பள்ளியில் பயின்ற போது நடந்த சம்பவங்களை ஞாபகப்படுத்தி மலரும் நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். மதுரை, சென்னை, திருச்சி மற்றும் பெங்களூர் போன்ற பல்வேறு ஊர்களில் இருந்து வந்து முன்னாள் மாணவர்கள் இச்சந்திப்பில் கலந்து கொண்டனர். முன்னாள் தலைமை ஆசிரியர் டி என் வித்யானந்தம் அவர்களை முன்னாள் மாணவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தனர். மேலும் மறைந்த எட்டு ஆசிரியர்கள், இருபத்தி எட்டு முன்னாள் மாணவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் அனைவரும் தங்களது குடும்பத்தினருடன் ஒரே இடத்தில் அமர்ந்து மதிய உணவு அருந்தினர். மேலும் தங்களது படிப்பு, குடும்பம், பணிபுரிந்த இடம் குறித்து பகிர்ந்து கொண்டனர். இனிமேல் ஆண்டுதோறும் சந்தித்து பேசுவது என முடிவு செய்யப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை முன்னாள் மாணவர்கள் எஸ் ஆர் மோகன், ஏ வி ஜோதிலால், ஆர் ஜோதிநாத் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் கனகராஜ்.
கே வி சுரேந்திரன். நாங்கள் இப்பொழுது தெப்பக்குளம் பக்கத்தில் நாயகி மந்திர் பக்கத்தில் இருக்கிறோம். எஸ்எஸ்எல்சி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முடித்தோம். ஐம்பது ஆண்டுகள் கழித்து, அறுபது ஆண்டுகள் கழித்து வைர விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நான் பி எலக்ட்ரிக்கல் படித்து இருக்கிறேன். பொதுப்பணித்துறையில் மின் பொறியாளராக வேலை பார்த்து ஓய்வு பெற்றுள்ளேன். குடும்பத்தோடு எல்லோரும் குடும்பத்தோடு கலந்து கொண்டோம். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அறுபது ஆண்டுகள் கழித்து நாங்கள் சந்தித்து பேசினோம் குடும்பத்தோடு. மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த வாழ்நாளில் இந்த நாளை நாங்கள் என்றும் மறக்கவே மாட்டோம் என்றதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
என்னுடைய பேர் ஏவி ஜோதிலால், பிஎஸ்சி சிஏஐபி. நான் ஸ்டேட் பேங்க்கில் வந்து டெப்டி மேனேஜராக ரிட்டையர்ட் ஆனேன். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு எஸ்எஸ்எல்சி சௌராஷ்டிரா ஹை ஸ்கூலில் படித்தேன். இந்த எ- மதுரை தெப்பக்குளம் அஹ், நடனகோபால நாயகி மந்திரில் வந்து எல்லாரும் ஒன்றா கூடியிருக்கோம். இப்போ நம்ம அந்த ஸ்கூலில் படித்தவங்க வேறு வேறு காலேஜில் எல்லாம் படிச்சுட்டு, இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ் அப்படின்னு படிச்சுட்டு பெரிய பெரிய post, engineers, chief engineer, deputy director fisheries, இப்படியெல்லாம் பெரிய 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 பதவியில எல்லாம் இருந்து இப்போ வந்து அறுபது வருஷத்துக்கு அப்புறம் இங்கே ஒன்றா கூடியிருக்கிறது மனசுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இங்கே வந்து நடக்கிற ஒரு ஃபங்க்ஷன் எல்லாம் வெறும் வைப்ரேட்டிவ் பாசிட்டிவ் வைப்ரேஷனில் வந்து நடந்துகிட்டே இருக்குது. இப்போ வந்து இவங்க எல்லாம் இங்கே சாப்பிட்டு நல்லா பேசிட்டு இங்கே வெளியே போகணும்னா மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் கடமைன்னு ஒன்று இருக்குது, அது அழைக்குது. குடும்பத்தில் வந்து நம்ம வந்து குழந்தைங்க ம மகள் மகள் பெற்று அவங்கவுங்க வேரியஸ் போஸ்ட்டில் இருக்கிறதுனால அவங்களையும் கவனிச்சிக்க வேண்டியிருக்கிறனால நம்ம வந்து அந்த கடமைக்காக நாங்கள் போக வேண்டியிருக்கு. இந்த மாதிரி ஜாலியாக இருந்துட்டு அமை மகிழ்ச்சியாக இருந்துட்டு பிரியறதுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஐயா, இப்ப எந்தெந்த ஊர்ல இருந்து நீங்க முன்னாள் மாணவர்கள் வந்திருக்கீங்க?
ஆ ஒரே மரத்து பறவைகளாக நாங்கள் இருந்து படித்து வெளியில் போனாலும் வேறு வேறு ஊர்களில் இருந்து வேறு வேறு பதவிகளில் இருந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து பெங்களூரு, சேலம், மெட்ராஸ் அந்த மாதிரிலாம் போயிட்டு இப்போ ஒன்றா சேர்ந்துருக்கிறது வந்து மனசுக்கு வந்து மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. ஆகையினால் வந்து இது வந்து நம்ம கொண்டாடுறது வருஷா வருஷம் கொண்டாடணும்னு முயற்சி முயற்சி எடுக்கிறோம், ஆசையும் படுறோம்.
இப்ப சின்ன வயசுல நீங்க அங்கிருந்து ஓடி காமிக்கிட்டு
ஆ அது சொல்லு. ம் ம் அந்த மாதிரி சின்ன குழந்தையா இருக்கிறப்ப அந்த ஹைஸ்கூலில் படிக்கிறப்ப வந்து ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிக்கிறப்ப ஓடி பிடிச்சி விளையாடி, ஏன்னா ஹைட் அண்ட் சீக் கேம் எல்லாம் விளையாடி, நிறைய ஃபுட்பால் எல்லாம் விளையாடி இவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வேறு வேறு இடங்களில் வந்து படிக்க போய், ஏன்னா இங்கே வந்து ஒன்றா கூடுறப்ப வந்து அந்த அவன் அப்படி செஞ்சான், இவன் வந்து நடராஜன் இந்த பெஞ்சுக்கு அடியில் பட்டாசு வச்சு வெடிச்சிட்டான், இவன் வந்து வாத்தியாருக்கு வந்து ஈட் அம்பு விட்டான் அப்படின்னு சொல்லி பேசுகிறப்ப வந்து இவங்களுக்கு மகிழ்ச்சிக்கு வந்து ஒரே அளவு அளவே கிடையாது. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இது வந்து அப்படியே தொடரணும்னு ஆசையாக கூட இருக்குது.
அந்த குழந்தை பருவம், அந்த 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 பள்ளி பருவம் வேணும்னு இன்னும் மறுபடியும் வரணும்னு விரும்புறீங்க?
அந்த மாதிரி வந்து சின்ன குழந்தை வந்து படிச்சுட்டு காலேஜில் போய் அவங்கவுங்களுக்கு பொறுப்பாக மேற்படிப்பு படிச்சுட்டு வந்து குடும்ப வாழ்க்கை ஏற்படுறப்ப வந்து வாழ்க்கையே ரொம்ப மாறி போன மாதிரி இருக்குது. அந்த நாள் ஞாபகம் வந்ததே நண்பரேன்னு ஒவ்வொருத்தரும் பாடிட்டே இருக்கோம். இப்போ நம்ம வந்து என்னன்னா, நம்ம வேறு வேறு ஊர்களில் இருந்தாலும் நாங்கள் வந்து ஃப்ரீக்வெண்ட்டு கான்டாக்டில் இருக்கிறதுக்காக நாங்கள் வந்து ஒரு டைரக்டரி வச்சுருக்கோம். அது போக ஒரு வாட்ஸ்அப் இருக்குது. அதில் வந்து டெய்லி மெசேஜ் கன்வே பண்ணிக்கிருவோம், அதுக்கு வந்து ஆன்சரும் பண்ணிக்கிருவோம். அதனால் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன் ஃப்யூச்சர் கூட நாங்கள் வந்து மீட் பண்ணுறதுக்கு வந்து இது வசதியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.